இந்திய டெஸ்ட் அணி வருகிற ஜூன் மாதத்தில் இங்கிலாந்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் போட்டிகளில் விளையாட உள்ளது. இந்த ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடருக்கான கேப்டனாக ரோஹித் சர்மா செயல்படுவார் என பிசிசிஐ தெரிவித்துள்ளது. இந்த போட்டியை பொறுத்தவரை விராட் கோலி நிச்சயமாக அந்த தொடரில் பங்கேற்பார் எனவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிகளில் கோலி நிச்சயமாக ஆடுவார் எனவும் பிசிசிஐ வட்டாரத்தில் செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் இன்னொரு ஆஸ்திரேலிய சுற்றுப்பயணத்தில் நான் பங்கேற்காமல் போகலாம் என்று விராட் கோலி தெரிவித்துள்ளார். பல ஆண்டுகளாக இந்திய அணியில் இடம்பெற்று வரும் விராட் கோலி இது குறித்து பேசுகையில், இப்போதைக்கு எல்லாம் சிறப்பாக உள்ளது. தொடர்ந்து கிரிக்கெட் விளையாட ஆர்வத்துடன் இருக்கிறேன். அடுத்த ஆஸ்திரேலிய சுற்றுப்பயணத்தின் போது நான் பங்கேற்காமல் போகலாம். இதனால் முன்பு நடந்தவற்றை நினைத்து மன நிம்மதியுடன் இருக்கிறேன். கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு நான் என்ன செய்வேன் என எனக்கே தெரியவில்லை. சக வீரர் ஒருவரிடம் இந்த கேள்வியை கேட்டேன். அவரும் இதே பதிலை தான் எனக்கு தெரிவித்தார். ஒருவேளை அதிக அளவில் பயணம் செய்ய வாய்ப்புள்ளது என்று கூறியுள்ளார். இந்த பேட்டியை பார்த்த விராட் கோலியின் ரசிகர்கள் பலரும் இப்போதைக்கு விராட் கோலி கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற மாட்டார் என்று தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். தொடர்ந்து இது போன்ற பல்வேறு விளையாட்டு சார்ந்த செய்திகளை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.